அவ்வளோ சூப்பராக இருக்கும் செல்வா. ரவி சாப்பிட டேஸ்ட் எப்படின்னு சொல்லு. சாப்பிட்டு பாரு.
நல்லா தான் இருக்கும், மீன் குழம்பு தானே,
இல்லை சாப்பிட்டு சொல்லு. அங்கே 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 ரவிக்கு ரவிக்கு வீடியோ போடு.
டேஸ்ட்டு தனியாக
ம்
இல்லையே, முன்னே சொல்லியிருந்தா
ஆ
நல்லா இருக்கும்.
ஆ
சூப்பர்.
ஆ
ஹாய் ஹலோ செல்வா,
சித்தப்பா.
மீன் குழம்பு செய்வதற்கு எல்லா பொருளும் தகுதி வேணும் செல்வா. எண்ணெய் சுத்தமான க கல்லெண்ணெய், மர மரச்செக்கில் இருந்த கல்லெண்ணெய் இது.
ம்
ஓகேவா?
ஓகே.
மரச்செக்கில் ஆட்டின கல்லெண்ணெய். அடுத்தது இஞ்சி பூண்டுப்பா.
ம்
இஞ்சி பூண்டு விழுது. எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இஞ்சி பூண்டு விழுதுப்பா.
ம்
அனல் அடிக்குது.
இது
ம் இது ஒரிஜினல் நாட்டு மீன். நா நாட்டு மீன் குழம்பு.
மீனை காணுமே,
மீன் எடுத்து இல்லையே, அங்கேயும் வச்சுட்டு வந்துட்டுக்கிறேன்.
எடுத்துன்னு வரலையே. எடுத்து வரேன்.
ஆ ஆஃப் பண்ணிட்டு போய் எடுத்து கேன்சல்லாம் பண்ணாயா செல்வா?
ம் சித்தப்பா
மீன் குழம்பு செய்வது இப்படி தான். இதெல்லாம் அர்ஜென்ட்டாக செய்கிற குழம்பு. ஆற்றுல மீன் பிடிச்சி
குழம்பு செய்கிறோம்.
குழம்பு செய்கிறோம். ஆற்றுலேயே மீன் பிடிச்சி ஆற்றுலேயே மீன் குழம்பு செய்கிறோம் செல்வா. அதான் ஏற்காடு தெரியுதா?
சரி சித்தப்பா.
அது மாதிரி ஏற்காடு, இந்த பக்கம் தருமபுரி வத்தல் மலை.
எந்த பக்கம் சித்தப்பா?
இந்த இந்த பக்கம் பாரு, இது தருமபுரி வத்தல் மலை.
அங்கே ஏதோ பத்த பில்டிங் தெரியுதே,
அது ஹை ஸ்கூல்ப்பா,
என்ன சித்தப்பா ஸ்கூலு?
முத்தம்பட்டி ஹை ஸ்கூல்.
சரி சித்தப்பா.
முத்த ஸ்கூலு.
ம் பாருங்கள், இதுதாங்க வத்தல் மலை.
பாரு வெங்காயம் போடுற செல்வா, வெங்காயம் போடுறேன் செல்வா, வெங்காயம் போட்டுடுறேன்.
இந்த மலை தாங்க வத்தல் மலை. வந்துட்டேன் சித்தப்பா.
ஏகேல சொன்னால் மரமே உடச்சுன்னு வர.
கிளாய்.
ம் கிளாயே உடச்சுன்ட்டியா?
அடுத்த டைம் ஏற்காடு போயிட்டு வீடியோ போடலாம். ஏற்காட்டில் ஆனைமடுவு.
பல நாள் பல வாரங்கள் அதுக்கு பிளான் பண்ணி தான் இருக்குது, போக முடியல போக முடியல.
ஆனால் அமையல, டைம் இல்லை.
போன வாரமும் வந்து போகலான்னு சொல்லிட்டு காலையில் வந்து இங்கேருந்து கிளம்பக்குள்ளே ஒரு வீடியோ பிடிச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சி நாங்கள் லொக்கேஷன்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாம் பிளான்லாம் பண்ணியிருந்தோம்.
ஆ ஆ
ஆனால் வந்து பார்த்தா போக முடியல.
போக முடியல.
அங்கே போயிட்டு உங்களால் நண்டு பிடிக்கிற வீடியோ போடுறேங்க. அப்படியே ஒவ்வொரு நண்டும் பார்த்தீங்கன்னா
இரநூறுலேருந்து முந்நூறு கிராம் சைஸ் வரல வரும் மீன்.
ஆமாம் பெரிய நண்டாக இருக்கும்.
ஆமாம், வேணுமா கொஞ்சம் தண்ணி ஊற்று செல்வா.
தண்ணி கேன் மண்ணாச்சு.
இல்லை கொண்டாங்க, ம் கொண்டா, நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன், கொண்டா.
இல்லை நான் ஊற்றுறேன் ஊற்றுறேன் நான் ஊற்றுறேன் சொல்கிறேன்.
ம் ம் தண்ணி ஊற்று செல்வா.
இதில் இதில் வசிங்குது அதில்
ம் ஆ ஓகே செல்வா.
இந்தா.
ம் இந்த பச்சை வாசனை போயிடுச்சு செல்வா, தண்ணி ஊற்றலாம்.
ம்
ஏன்னா பச்சை ஸ்மெல் போனால் தான் எப்பயுமே வந்து எந்த குழம்புமே வந்து செல்வா உடனே தண்ணி ஊற்றக்கூடாது. பச்சை ஸ்மெல் போன பின்னாடி தான் தண்ணி ஊற்றணும்.
அப்படியே வேறு லெவலாக இருக்குது போட்டு.
ஓகேவா?
ஆ
ம் தண்ணி வேணும் செல்வா, இன்னும் தண்ணி வேணும். உப்பு போடுறேன்
ம்
செல்வா, உப்பு பார்த்து போட்டுக்கலாம்.
ம் ம் கடல் மீனாக இருந்தால் உப்பு போட தேவையில்ல.
ஆஹா, எந்த மீனாக இருந்தாலும் உப்பு வேணும்.
ஆஹா
உப்பு இல்லாத மீன் எந்த கறி குழம்போ மீனோ கொதிச்சா மட்டும்தான் குழம்பு டேஸ்ட்.
அப்படி டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், டேஸ்ட்டாக இருக்கும். ஆ உப்பு பார்க்கலாம்பா செல்வா. ஓகே, உப்பு ஆரமாக இருக்கு செல்வா, கரெக்டாக இருக்குது குழம்பு. ஓகேவா செல்வா?
ம்
கருவேப்பிலை ரெண்டு போடலாம்.
வீடியோ பார்க்குற நம் நண்பர்கள் யாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு வேண்டும்.
அதுக்குள்ளே நீ தொலைவ போயிட்ட மீன் போகிறதுக்குள்ளே. ஓகேவா?
ம், செம்மையாக இருக்குது,
மீன் எப்படி இருக்கு பார்த்தியா? இங்க வா, இங்க பாரு செல்வா, மீன் பார்த்தியா?
சூப்பராக இருக்குது.
ஓகேவா?
ம் ம் பார்க்கக்குள்ளேயே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பானிலோட உக்காரலாமான்னு தோணுது.
ஆ, இங்கே பார் எப்படி இருக்கு பார் செல்வா.
ம்,
இதுதான் ஆற்று மீன், பறவை மீன்.
பறவை மீன் அப்படியே ஒரே ஒரு மணி நேரத்தில் ஐம்பது கிலோமீட்டர் அது வந்து பத்து போகும்.
ஆமாம், எப்படி இது?
ம், ஓகே சித்தப்பா,
ஓகே சிவா, செல்வா, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரவி போயிடலாமா எடுத்துட்டு?
அவ்வளோதான்.
ஆ ஓகே.
இப்போ சொல்லு
செல்வா, செல்வா, நம் நண்பர் நண்பர் பாரு, கார் எடுத்துன்னு வந்துட்டாரு.
சொல்லு சித்தப்பா.
மீன் சாப்பிடுறது
மீன் சாப்பிட்றதுக்காக ரெடியாக வந்துட்டாரு. ஓகே செல்வா, குழம்பு ஆயிடுச்சு, இறக்கிடலாமா?
ம்
ஆ ஓகே, இறக்கிடலாம். ஓகே, இங்கே வா, சாப்பிடு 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 சாப்பிடு. சரிடா மீனே.
ம் ம்
செல்வா, செல்வா, இதுதான் ஆத்து மீன், அரைஞ்சா மீனா,
சித்தப்பா, சாப்பிட்ற மீன்.
சாப்பிட்ற மீன். வாவ், இதுக்கு களி இருந்திருந்தா மீன் குழம்புக்கு அவ்வளோ நல்லா இருந்திருக்கும் செல்வா. ஏன் செல்வா, களி இருந்திருந்தா அவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும் செல்வா.
ம்
ரவி சாப்பிட டேஸ்ட் எப்படின்னு சொல்ல, சாப்பிட்டு இல்லை சாப்பிட்டு சொல்ல.
நல்லா தான் இருக்கும். மீன் குழம்பு தானே,
அங்கே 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 ரவிக்கு ரவிக்கு வீடியோ போடு.
டேஸ்ட்டு தனியாக
ம்
இல்லையே, முன்னையே சொல்லியிருந்தா
ஆ
நல்லா இருக்குதா?
ஆ சூப்பரா செல்வா.
சூப்பர் சூப்பர்.
ம்
இந்த நான் சாப்பிட்டு சொல்கிறேன்.
சாப்பிடுத்துப்பா.
சூடாக இருக்குது செல்வா, செம்ம சூடு செல்வா. வா செல்வா, இங்க பாரு, வேற லெவல் செல்வா,
ம்
வேற லெவல். சரி சரி, பாய்.
விடு நண்பர்களே.
எல்லாரும் லைக் பண்ணுங்க, தயவுசெய்து
ம்.
ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, ம் டன்.